2024ஆம் ஆண்டுக்கான IPL போட்டி மார்ச் 22ஆம் தேதி தொடங்க போறாங்க. முதல் போட்டியில நடப்பு சாம்பியன் chennai super kings RCB அணியோட பலப்பரீட்சை நடத்த போகுது. இந்த நிலையில மார்ச் முதல் வாரத்துல chennai super kings அணியோட பயிற்சி முகாம் chennai சேப்பாக்கம் மைதானத்துல தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இது Dhoni யுடைய கடைசி IPL தொடரா இருக்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. கடந்த முறையை போல இந்த முறையும் Dhoni கோப்பையோட தான் வெளியேறணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த CSK ரசிகர்களோட ஆசையாவே இருக்குது. இந்த நிலையில சமூக வலைதளத்துல ஒரு புகைப்படம் ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படம் chennai super kings ரசிகர்களை லேசா கலக்கமடைய வச்சிருக்கு. chennai super kings அணியுடைய பேருந்து இப்போ தயாராகிட்டு வருது. ஒவ்வொரு நகரத்துக்கும் CSK வீரர்கள் போகும் பொழுது ஏர்போர்ட்ல இருந்து ஹோட்டலுக்கும், ஹோட்டல்ல இருந்து கிரிக்கெட் மைதானத்துக்கும் போறதுக்கு CSK அணியுடைய பேருந்தை தான் பயன்படுத்துவாங்க. CSK அணியுடைய அந்த வாகனம் ரசிகர்கள் மட்டும் இல்லாம வீரர்களுக்குமே எப்பவுமே மனசுல இருக்க ஒன்னா இருக்கும். அந்த வாகனத்துடைய ஓட்டுநர் கூட CSK வீரர்கள் கூட ஒரு உடன்பிறவா சகோதரனை போலதான் இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் CSK அணியுடைய பேருந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. இந்த பேருந்துல மஞ்சள் நிறத்துல ஸ்டிக்கர்கள்லாம் ஒட்டப்பட்டு அணியுடைய நட்சத்திர வீரர்கள் புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கும். அப்படி பேருந்துல ஒட்டப்படுற ஸ்டிக்கர்ல எப்பவுமே கேப்டன் Dhoni யுடைய படம் தான் பெருசா நடுவுல இருக்கும். அந்த வகையில இப்போ வைரலான புகைப்படத்துல Jadejaவுடைய படம் பெருசா நடுவுல இருக்கு. இந்த புகைப்படத்துல Dhoni யுடைய படமே கிடையாது. இதனால இந்த முறை Dhoni CSK அணிக்காக விளையாடுவாரா, CSK அணியை Dhoni வழி நடத்துவாரா அப்படிங்கிற சந்தேகம் ரசிகர்களுக்கு எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம CSK புதுசா வாங்கி இருக்க ரச்சின் ரவீந்திரா, முன்னாள் CSK வீரரும் இந்த முறை ஏலத்துல எடுக்கப்பட்டவருமான சர்துல் தாக்கூர், ருதுராஜ் கெய்க்வாட், மொயின் அலி இவங்களுடைய படங்கள் கூட அந்த பேருந்துல இடம்பெற்றிருக்கு. ஆனா Dhoni யுடைய புகைப்படம் இல்லாதது ரசிகர்களை ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. இந்த நிலையில இது சம்பந்தமா கருத்து தெரிவிச்சிருக்க மற்றொரு தரப்பு ரசிகர்களும் Dhoni யுடைய புகைப்படம் நிச்சயமா அந்த பேருந்துல இருக்கும் அப்படின்னு, இது பேருந்துல ஒரு பகுதி மட்டும்தான் இப்போ வெளியாகி இருக்கு, இறுதி புகைப்படம் வெளியாகிற வரைக்கும் காத்திருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Dhoni இந்த ஆண்டு நிச்சயம் விளையாடுவார் அப்படின்னு அவங்க நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்காங்க.